ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் மாடு இப்போ தாங்க கொல்லையில் மேய்ஞ்சிட்டு அலுத்து போய் வருதுங்க. வந்து அங்கே பாருங்கள் தண்ணி குடிச்சிட்ருக்காங்க. பாருங்கள் களைத்து போய் தண்ணி குடிக்கிறீங்க. தொட்டி வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தாங்க வச்சுருக்கோம். அங்கே பாருங்கள் எங்கள் மாமனார் இப்போ தாங்க ஓட்டிகிட்டு வராரு. அவளும் வெயிலில் அவஸ்தைப்பட்டுட்டு இப்போ தாங்க ஓட்டிகிட்டு வராரு. மாடுங்களும் வெயிலில் களைச்சி போய் அங்கே பாருங்கள் ஒரு போட்டி எதுவும் போடாமல் முட்டாமல் அழகாக எப்படி சமத்தாக மூணு மாடுங்களும் தண்ணி குடிக்குது பாருங்கள். ஆனால் நம்ம எல்லாம் அப்படி இருக்க மாட்டோம். மனுஷங்க எல்லாருமே போட்டி போட்டு தானே இருக்கோம். என்ன பண்ணுறது, அவங்களுக்கு அவங்க இருக்க ஒத்துமை கூட நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அவங்க எப்படி பாருங்கள் வெயிலில் களைச்சி போய் நல்லா நிம்மதியாக வந்து சந்தோஷமாக குடிக்கிறாங்க. அப்புறம் மாடு தண்ணி குடித்தோடனே மாட்டெல்லாம் அங்கே பாருங்கள் பிரித்து பிரித்து கட்டி வச்சாச்சுங்க. எங்கள் வீட்டு முன்னாடி தான் தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, தெரியுது பார்த்தீங்களா. அப்புறம் எங்கள் மாமனார் வந்து பண்ணையில் பால் ஊற்றுறாரு இல்லைங்களா, 3:30க்கே பால் ஊற்றணும். அதனால் வந்து பால் கறக்கிறது எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அங்கே பாருங்கள் மாட்டில் போய் பால் கறந்துட்டுருக்காங்க, ஊற்றுறதுக்கு பண்ணைக்கு ரெடி ஆகிட்டுருக்காங்க. மாடுங்கள்லாம் அங்கே பாருங்கள் எல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. அப்புறம் உடனே பாலுனா கறந்து பண்ணையில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த மாட்டெல்லாம் திரும்ப தண்ணி காமிச்சு கொண்டு போய் திரும்ப கட்டிடுவாங்க. கட்டிட்டு அப்புறம் வைக்கோல் இருக்குது பார்த்தீங்களா, வைக்கோல் எல்லாம் பிடுங்கியாந்து போடுவோம். அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் வந்து கொல்லையில் சோளம் போட்டிருக்கோம். மாட்டுக்குன்னு சோளத்தட்டை போட்டிருக்கோங்க. அதை போயிட்டு அப்புறம் எங்கள் மாமியார் அறுத்துட்டு வந்துடுவாங்க. அறுத்துட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டு அந்த சோளத்தட்டை எடுத்தாந்து மாட்டுக்கு போட்டுருவோங்க. நாங்கள் இப்படி தாங்க பராமரிக்கிறோம்.